1993ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் ஒரு கூட்டத்துக்கு போகிறதுக்கு ஜூன் 21, 22, 23 3 நாள் கூட்டத்துக்கு போகிறதுக்கு கையில் காசு இல்லை. அன்னைக்கு ராமேஸ்வரம் போகிறதுக்கு இங்கேருந்து ராமேஸ்வரம் 21 ரூபா டிக்கெட். இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியலை. 21 ரூபா இல்லை. நானும் மோட்சனும் அப்போ ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு எங்கிட்ட இருந்த 2 சைக்கிளையும் தொடச்சி 19ஆம் தேதி நைட்டெல்லாம் தொடச்சிட்டோம். 20ஆம் தேதி 2 பேரும் சைக்கிளில் ராமேஸ்வரம் போயிடணும். 3 நாள் கூட்டத்துக்கு போகணும். சரியான வஸ்திரம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை. இவ்வளோ தூரம் 125 கிலோமீட்டர் போகிற தூரத்துக்கு போகிறதுக்கு ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட கையில் காசு கிடையாது. ஆனால் கர்த்தருக்கு காத்திருந்தோம் இந்த ஆலயத்தில். அப்போ இப்படி பெரிய அழகான ஆலயம்லாம் கிடையாது. ஒரு அறிக்கை விளக்கு இங்கே தொங்கும். அந்த விளக்குக்கு மண்ணெண்ணெய் ஊற்ற கூட காசு இருக்காது. இப்படி பலிபிடம்லாம் கிடையாது. இங்கே மண் இருக்கும், உள்ள செவர் பூசி இருக்கும், வெளியே பூசி இருக்காது, மேலே கூரை. இந்த ஏரியாவில் ஐஸ் பிளான்ட்டுக்கு அடுத்து இந்த பக்கம் ஒரு ஆள் கூட நடமாட்டம் கிடையாது, வீடுகள் கிடையாது. ஆனால் அடுத்த நாள் கிளம்புவதற்கு முன்பாக ஒரு தேவ பிள்ளையை கொண்டு வந்து காணிக்க, இப்படி தான் இருந்துச்சு அன்னைக்கு அந்த ஆலயம். கர்த்தருக்கு காத்திருந்தோம். ஆண்டவர் ஒரு தேவ பிள்ளை கொண்டு வந்து காணிக்க கொடுத்து அந்த 3 நாள் கூட்டத்திற்கு போய் கலந்து கொள்ள தேவன் உதவி செய்தார். ஆமென், அல்லேலூயா. வா, டெய்லி அப்பா 10 ரூபா கொடுப்பாங்க ஊழியத்துக்கு போகிறதுக்கு. 1 ரூபா தசமத்தை எடுத்து வச்சுட்டு சைக்கிளில் விளாத்திக்குளம் பகுதியில எல்லாம் ஊழியத்துக்கு போனால் அப்போ வடை 10 காசு. அந்த அரிநாயபுரத்தில் இன்றைக்கி அந்த கடை இருக்குது. அன்னைக்கு கூட வாங்கின வடை 1 ரூபான்னு சொன்னாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னுக்கு போகும்போது நிப்பாட்டி கடையில் வடை வாங்கிட்டு போனேன். அப்போ 10 காசு ஒரு வடை. 1 ரூபாய்க்கு வடையை வாங்கிட்டு ஒரு நாள் முழுதும் சாப்பிட்டுட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும். ஆமென். வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திரு. ஏன் இந்த சம்பவத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நேற்று ஒரு 9:30 மணி இருக்கும், எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு, சென்னைக்கு வரணும், திங்கக்கிழமை வரணும், நாளைக்கு புறப்பட்டு வர முடியுமா? என்னால் வர முடியாது. திங்கக்கிழமைனா 5 மணினா நான் காலையில் வேணால் புறப்பட்டு வர்றேன். திங்கக்கிழமை 5 மணிக்கு எப்படி புறப்பட்டு வர முடியும்? கொஞ்ச நேரம் கழித்து உங்கள் ஆதார் கார்டு அனுப்பி வைங்க. அனுப்பி வச்சேன். 2 டிக்கெட் போட்டு என் செல்லுக்கு மெசேஜ் வந்துச்சு. அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணவங்க சொன்னாங்க, காலையில் 8:30 மணிக்கு கார் வரும், வேம்பார்லேருந்து உங்களை கூப்பிட்டுட்டு தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்துடும், ஃப்ளைட்டில் ஏறி சென்னை வந்து இறங்குங்க, அங்கேருந்து உங்களை கூப்பிட்டு போயிடுவோம். இரவு வேலைகள் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி உங்களை கொண்டு வந்து ஏர்போர்ட் விட்டுருவோம், அங்கேருந்து நீங்கள் தூத்துக்குடி வந்து இறங்குங்க, கார் உங்களை ஏற்றி கொண்டு வந்து வேம்பார் வீட்டில் விட்டுருவோம்.
எனக்கு அதில் சாப்பாடு, அதில் உள்ள காஃபி, அதனுடைய என்னெல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு போயிட்டு வர்ற செலவு மாத்திரம் 21,000 ரூபா. நான் யோசித்து பார்த்தேன். அதனால தான் 11:15 ஆலயத்துக்குள்ளே வந்து என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், என்னை அழைச்சவர் உண்மை உள்ளவர், என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். கிராமத்தில் கிடந்தா கூட கர்த்தர் நம்ம மேலே வச்சிருக்கிற அபிஷேகம் விலையேற பெற்றது. பட்டணத்தில் இருந்தால் தான் நம்ம ஐஸ்வர்யமாக இருக்க முடியும். இல்லை வெளிநாட்டுக்கு போனால் தான் நம்ம ஆசீர்வாதமாக இருக்க முடியும். இல்லை, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திரு, திடமனதாயிரு. நான் இப்போ சொன்னதெல்லாம் நைட்டு 11:15 இங்கே வந்துட்டு நான் போய் இரவு தூங்கும்போது 12:45, காலையில் 4:15 எப்பயும் போல் முழித்தேன். 4:55 எனக்கு ஃபோன் பண்ணுற தேவ பிள்ளைக்கு ஜெபம் பண்ணேன். என் இருதயத்தில் ஒரு பயங்கர மகிழ்ச்சி. ஒன்று சொல்கிறேன், உங்களை மறக்கிறதுக்கு அவர் மனிதன் அல்ல. உங்களை மறக்கிறதுக்கு அவர் மனிதன் அல்ல. ஒரு ரூபாய் இல்லாமல், ஒரு நாலனா இல்லாமல், சைக்கிள் பஞ்சர் ஓட்ட முடியாமல் நடந்ததுனால, ஒரு ரூபா ஒரு 50 காசு இல்லாமல் டீ குடிக்காம திரிஞ்சதுனால, போகிற இடத்துல சாப்பிட்றதுக்கு என்ன செய்வோம் நினைச்சதுனால, எல்லாவற்றையும் கர்த்தர் தன்னுடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிறார். நீங்க எனக்கு செய்கிற ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கும் இதை செய்தே தீருவார். மேகங்கள் நடுவே ஒரு நாள் அவர் வருவார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாகிற வரைக்கும் கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு. அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருங்க.